ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து என்னென்ன செய்யக்கூடாது. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பெண்கள் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு நான் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்த ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தார், என்னென்னா ஆண்கள் என்னம்மா செய்யக்கூடாது, பெண்களுக்கு மட்டும்தான் செய்யலான்னு செய்யக்கூடாது இருக்கா அந்த ஆன்மீக விஷயங்களில், நாங்கள் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவு. இன்றைய பதிவு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்கள் பொதுவாகவே வந்து இன்றைக்கி வந்து ஆண்களும் வந்து நிறைய இறை இறை வழிபாட்டில் வந்து பெரும் பங்கு வந்து கொண்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பெண்கள் மட்டும் வந்து சாமி கும்பிடுவாங்கன்ற காலங்கள் மாறி இன்றைய இளைய தலைமுறையினர் கூட வந்து நிறைய பேர் வந்து சுவாமிக்கு வந்து தொண்டு செய்கிறாங்க. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இன்றைக்கி சிவ வழிபாட்டில் நிறைய பேர் வந்து ஆர்வம் கொண்டு ருத்ராட்சம் தணிந்து திருநீர் அணிஞ்சு கொண்டு நிறைய தொண்டு பணிகள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுவே வந்து பகவானுடைய அனுகிரகம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து சில அன்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன விஷயம்னா நாங்கள் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு ஒரு ஆண்களுக்கு ஒரு ப தனி பதிவு கொடுங்கம்மான்னு. அவங்களுக்காக தான் இப்போ பதிவு சொல்கிறேன். முக்கியமாக ஒரு நாலஞ்சு விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணும் இந்த வாழ்க்கையில். இது வந்து உங்களுடைய உடல் ரீதியாகவும் உங்களுக்கு பா பாதுகாப்பு கொடுக்கும், எந்த விதமான நோய் உங்களை தாக்காமல் இருக்கிறதுக்கு வழி செய்யும். மேலும் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் நம்மளுடைய சம்பிரதாயம் சம்பந்தமாகவும் உங்களுக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய சில விஷயம். முக்கியமாக வீட்டில் ஆண்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். எந்த வீட்லேயும் ஆண்கள் வந்து விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு கிடையவே கிடையாது. ஆண்கள் விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடுகள் துவங்கலாம். ஆனால் அந்த விளக்கை நீங்கள் குளிர வைக்கிறீங்க அப்படின்னா அது ஆண்கள் வந்து செய்யக்கூடாது. ஆண்கள் வந்து கவுந்து அடித்து படுக்கக்கூடாது, கவிழ்ந்து படுக்கக்கூடாது. அது நல்லா நினப்பு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயானத்துக்கு போயிட்டு வராங்க, ஏதாவது கர்ம காரியத்துக்காக மயானத்துக்கு போயிட்டு வராங்கன்னா போயிட்டு வந்து சு வெந்நீரில் குளிக்கக்கூடாது. மயானத்துக்கு போயிட்டு வந்தவங்க வெந்நீரில் குளிக்கக்கூடாது. முடி வெட்டிக்கிட்ட அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. ஆண்கள் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அமாவாசையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. உங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அமாவாசை அன்னைக்கு தலை குளிக்கக்கூடாது. இது நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக அப்பா அம்மா இல்லாதவர்கள் அமாவாசை அன்னைக்கு, சரிங்களா, அப்பா அல்லது அம்மா யார் ஒருத்தர் இல்லைனாலும் அமாவாசை அன்னைக்கு இரவில் வந்து டிஃபன் சாப்பிடக்கூடாது. அரிசியை பிண்டம் பண்ணி சாப்பிடக்கூடாது. காலையில் பிண்டம் பண்ணி நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு சாயந்தரம் அதே பிண்டத்தை நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஏன்னா பித்திருக்களுக்கு வந்து மாவு பிண்டம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பிண்டத்தை நம்மளே சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கொடுத்த பிண்டம் வந்து செல்லுபடி ஆகாது. ஆக இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கடைப்பிடித்து ஆக வேண்டும். மேலும் குறிப்பாக ஆண்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவி கர்ப்பமாக இருக்கிறாங்கன்னா கடலில் குளிக்கக்கூடாது, மலை ஏறக்கூடாது, வனவாசம் போகக்கூடாது. அதாவது வனத்துக்குள்ளே போய் நான் வேட்டையாட போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு போகக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். குறிப்பாக வெகு தூர பிரயாணம் ஆகாது. இதெல்லாம் நீங்கள் மனசில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தவும் உங்களுடைய உடலை பாதுகாக்கவும் உங்கள் கஷ்ட காலங்களில், அதாவது அவசியமான காலங்களில் மனைவியோட க கணவன் இருக்கணுன்றதுக்காக மையப்படுத்தி சொல்லப்பட்ட சில சம்பிரதாய வழிமுறைகள் பின்பற்றி பாருங்கள், நல்லதாக எல்லாம் அமையும். இன்றைய பதிவு சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களில் கமெண்ட்ஸ் மூலிமா எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.